Welcome to ASPN Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, TNPSC Group 2 2Aவோட prelims syllabus என்ன மேடம் அப்படின்னு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அப்புறம் இப்போ வந்து விட்ட நோட்டிஃபிகேஷன் படி குரூப் 2 குரூப் 2Aல மெயின்ஸில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சேஞ்சஸ் என்ன, ரொம்ப முக்கியமான சேஞ்சஸ் அது, இந்த ரெண்டை பற்றியும் அதே மாதிரி குரூப் 2 எக்ஸாமில் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி நடக்க போகுது, கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த நீங்கள் கேட்டீங்க இல்லையா குரூப் 2 சிலபஸ், நான் வந்து உங்களுக்கு Group 4 Group 2 ரெண்டு சிலபஸையுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஏன் Group 4 மேம் அதான் முடிஞ்சிருச்சுல அப்படின்னா, எதுக்காகனா ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும் நீங்கள். ஏன்னா 90% வந்து ரெண்டுமே வந்து சேம் தான் இருக்கும். அதாவது தமிழும் மேக்ஸும் சேம் தான் உங்களுக்கு குரூப் 2க்கும் குரூப் 4க்கும். ஜிகேல மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். அதுவும் கூட பாலிட்டி, அப்புறம் யூனிட் 6 இதெல்லாமே சேம் தான் இருக்கும். ஒரு சில அந்த ஒரு மிச்சம் இருக்கிற ஒரு 4 யூனிட் இருக்கு இல்லையா, அதில் மட்டும்தான் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தா தான் நம்ம குரூப் 4ல எது படித்தோம், குரூப் 2ல எக்ஸ்ட்ராவாக எது படிக்கணும் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். அதனால Group 4 Group 2 ரெண்டோட சிலபஸ் பிடிஎஃப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் போய் அதில் செக் பண்ணி ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, எந்த சிலபஸ் எதில் இருக்குது அப்படிங்கிறத. எனக்கு தெரிஞ்சு மோர் ஆர்லெஸ் ரெண்டு பேருக்கும் சேம் இருக்கும். எனக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, இருக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு 75 டேஸ் தான் உங்களுக்கு வந்து இருக்குது, சரியா? அப்போ இந்த டைமில் புதுசாக போய் நீங்கள் எடுத்து படிக்கிறத விட ஆல்ரெடி குரூப் 4க்கு படித்த தலைப்புகளவே கண்டிப்பாக எல்லாரும் 100% கம்ப்ளீட்டாக படிச்சிருக்க மாட்டீங்க. அதை தரோவாக படிச்சுட்டு போங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம ரொம்ப அகலமாக படிக்கிறத விட ஆழமாக படிக்கிறது தான் முக்கியமானதாக இருக்குது. நம்ம Group 4 கொஷின் பேப்பரை பார்த்தப்பே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு நான் வந்து சிலபஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறேன், பாடங்களை அதிகமாக படிச்சுட்டு போகிறேன்றதை விட படிக்கிற சில பாடங்களை நல்ல டீப்பாக எப்படி கொஷின் கேட்டாலும் அடிக்கிற மாதிரி படிக்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதனால புதுசாக ரொம்ப கம்மியாக ஒரு 10% மட்டும் எக்ஸ்ட்ராவாக வேணால் நீங்கள் புதுசு படிக்காதது ஏதாவது இருந்தால் படிச்சுக்கோங்க. மற்றபடி ஆல்ரெடி படித்ததை நல்லா தரோவாக ரிவைஸ் பண்ணிட்டு அதில் எவ்வளோ டெஸ்ட் போட முடியுமோ டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு போங்க. அது வந்து உங்களுக்கு குரூப் 2 2Aக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ சிலபஸ் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம எக்ஸாம் பேட்டர்னும் அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்னில் என்ன சேஞ்சஸ் இருக்குன்றதையும் பார்த்துடலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ப்ரிலிம்ஸ் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து நம்மளுக்கு செப்டம்பர் 28 நடக்க போகுது. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இன்னைக்கு வந்துச்சு. இந்த ப்ரிலிம்ஸ் யாருக்கானதுன்னா 2, 2A ரெண்டு பேருக்கும் தான். ஒரே ப்ரிலிம்ஸு, ஒரே கொஷின் பேப்பர், ஒரே டைம் தான். ஓகேவா? மார்னிங் 9:30 to 12:30 நடக்கும். இந்த டேட்டில் ரெண்டு பேருமே யார் யாரெல்லாம் குரூப் 2க்கு அப்ளை பண்ணுறீங்களோ எல்லாருமே போய் எழுதணும். இதில் வந்து தமிழ் ஆர் இங்கிலீஷ், ஓகேவா? இது வந்து 100 மார்க்கும். அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இது நடக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து பேஸ் வச்சு தான், ஓஎம்ஆரை வச்சு தான் இதை நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. அடுத்தது மேக்ஸில் வந்து உங்களுக்கு 25 கொஸ்டின்ஸும் ஜிகேல உங்களுக்கு 75 கொஸ்டின்ஸும் இருக்கும். எப்படி Group 4 நீங்கள் எழுதுனீங்களோ அதே மாதிரி தான். இதில் எந்த கன்ஃபியூஷனும் வேணாம். நீங்கள் வந்து இதில் எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் வரும் இல்லையா? அதுலேருந்து உங்களுக்கு வந்து ரெண்டாக நீங்கள் ஸ்ப்ளிட் ஆயிருவீங்க. குரூப் 2 தனியாகவும் குரூப் 2A தனியாகவும் நீங்கள் ஸ்ப்ளிட் ஆயிருவீங்க. அதில் தான் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. குரூப் 2 ஓகேவா? சாரி, குரூப் 2, குரூப் 2க்கு வந்து 50 வேகன்சி சொல்லியிருக்காங்களா? ஒரு 1:20 ரேஷியோவில் அடுத்த எக்ஸாமுக்கு ஆள் எடுப்பாங்க. அது ரெண்டுக்குமே தான். குரூப் 2, 2A ரெண்டுக்கும் ஒரு 1:20 அப்படிங்கிற ரேஷியோவில் எடுக்க சான்சஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த 1:20 ரேங்க்குள்ளே வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அப்ராக்சிமேட்டாக ஒரு 1000 பேருன்னு வச்சுக்கலாமா? இந்த 1000 பேரை ஃபஸ்ட்டு குரூப் 2 எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இந்த 1000 பேரும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்னிங் ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் எழுதுவாங்க. இது எதுக்கானது, ஏன் இதை நடத்துகிறாங்கன்றதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில் இவங்க 40 மார்க் மினிமம் வாங்கியிருக்கணும். ஆஃப்டர்நூன் வந்து இவங்களுக்கே ஜிகே பேப்பர் ஒன்று நடக்கும். 300 மார்க்குமே ஜிகே மட்டும்தான் அவங்க படிச்சுட்டு போகணும். இந்த ஜிகேவை தவிர வேற மேக்ஸோ எந்த இதுவுமே இதில் வராது. ஓகேவா? ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் 300 மார்க்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்ல எழுதுவாங்க. புரியுதா? டிஸ்கிரிப்டிவ் டைப்ல நீங்க எழுதுவீங்க. இது எப்படின்னா, டிஸ்கிரிப்டிவ்னா 5 மார்க்கு, 3 மார்க்கு, 10 மார்க்கு, 15 மார்க்குன்னு எழுதுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஸ்கூல் காலேஜில் எழுதுற மாதிரி எழுதணும். இதுலேயும் நம்ம செலக்ட் ஆயிட்டோம்னா டைரக்டா உங்களுக்கு வந்து ஜாப் தான். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் நடக்கும். இந்த ப்ராசஸ் தான் ஃபர்ஸ்ட் நடக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம். இப்போ அடுத்தது பாருங்க, குரூப் 2Aவோட மெயின்ஸ் எப்படி நடக்கும். இப்போ இந்த குரூப் 2 மெயின்ஸ் எழுதுனவங்களும் அதுக்கு அடுத்து குரூப் 2Aக்கு எத்தனை வேகன்சி சொல்லியிருக்காங்க, 595 சொல்லியிருக்காங்களா? இதுல அதே மாதிரி 1:20 ரேஷியோ அப்படின்னு எடுத்தா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருன்னு வச்சுக்கோங்க.
10,000 பேரு அடுத்த எக்ஸாமுக்கு வருவாங்க. இந்த 10,000த்துல ஆல்ரெடி குரூப் 2 எழுதுனாங்கல்ல டிஸ்கிரிப்டிவ், அவங்களும் எழுதுவாங்க. 2 பேருக்கும் ஆனது தான் இந்த குரூப் 2A mains. அவங்க கண்டிப்பா எழுதணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவங்க எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் எழுத தான் செய்வாங்க. ஏன்னா அதுல விட்ட போஸ்டிங்கை இதுல அவங்க வாங்கி ஆகணும். அப்போ அதுல 1000 பேர் எழுதியிருக்காங்கன்னா 50 பேருக்கு தான் கிடைக்க போகுது. மீதி 950 பேரும் இதுக்குள்ளதான் வந்து எழுத ட்ரை பண்ணுவாங்க. 1000 பேரும் எழுதுவாங்க. ஏன்னா ரிசல்ட் வர்ற வரைக்கும் அவங்களோட ரிசல்ட் தெரியாது இல்லையா? அப்போ இந்த 10,000 பேரும் நீங்க இதுக்குள்ள போய் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 10,000 பேர் இல்ல, 645 வேக்கண்ட்னும் போது ஒரு 12,000 பேர் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 12,000 பேருக்கு எக்ஸாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, மறுபடியும் இன்னொரு நாள்ல மார்னிங் இதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி நடக்கும். ஆஃப்டர்நூன் வந்து உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் நடக்கும். மெயின்ஸ் எக்ஸாம் அப்ஜெக்டிவ் டைப்ல நடக்கும். ஓகேவா? ஒன் வேர்டு மாதிரி ஏபிசிடி எப்படி ப்ரிலிம்ஸ் நீங்க எழுதுறீங்களோ அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்து எழுத வைப்பாங்க. இதுல தான் இப்போ ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் என்ன அப்படின்னா, முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, இந்த அப்ஜெக்டிவ் டைப் டெஸ்ட்டுக்கு சிலபஸ் வந்து தமிழ் ஆர் இங்கிலீஷ்ல இருந்து உங்களுக்கு 60 மார்க்கும், மேக்ஸ்ல இருந்து 40 மார்க்கும், ஜிகேல இருந்து 100 மார்க்கும் கேட்போம். மொத்தம் 200 கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இப்படிதான் லாஸ்ட் இயரும் நடந்துச்சு. ஆனா இந்த வாட்டி பண்ண சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, இந்த தமிழ் ஆர் இங்கிலீஷ் அப்படிங்கிறத மொத்தமா தூக்கிட்டாங்க. குரூப் 2A மெயின்ஸ்ல உங்களுக்கு லாங்குவேஜே வராது. வெறும் மேக்ஸும் ஜிகே மட்டும்தான். மேக்ஸ் வந்து 50 கொஸ்டினும் ஜிகேலேருந்து 150 கொஸ்டினும் வரப்போகுது. இதுதான் இப்போ அவங்க பண்ணியிருக்க பெரிய சேஞ்சஸ். ஏன்னா நம்ம வந்து அவங்க பண்ற ஒவ்வொரு சேஞ்சஸுமே லெவலை வந்து இன்னும் டஃப் ஆகிக்கிட்டே தான் போறாங்களே தவிர லிபரல் ஆக்கவே இல்லை. சரியா? ஏன்னா தமிழ் இங்கிலீஷ்ல நம்ம ஓரளவு ஸ்கோர் பண்ண சான்சஸ் இருக்கு. பட் அதை தூக்கிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து தமிழ்ல ஈஸியா வந்துச்சு, இங்கிலீஷ்ல தமிழ்ல கஷ்டமா இருந்துச்சு, இங்கிலீஷ்ல ஈஸியா வந்துச்சுன்ற இஷ்யூ எல்லாம் போச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா தூக்கிட்டாங்க. இதுதான் இப்ப பண்ணியிருக்க சேஞ்சஸ். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்போ நீங்க வந்து மெயின்ஸ் போகும்போது நீங்க தமிழ் வந்து உங்களுக்கு தேவைப்படாது. நீங்க தமிழ் ஜென்ரல் தமிழை ஒன்லி ப்ரிலிம்ஸுக்கு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. புரியுதா? ஆனா என்னன்னா தமிழ் அடுத்து தேவையே இல்லையா மேடம் அப்படின்னா, இங்க ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு இல்லையா? அதுல வந்து எல்லாருமே தமிழ் எழுதுறதுனால இங்க வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த எலிஜிபிலிட்டி என்னன்னு சொல்லல இல்லையா? இந்த எலிஜிபிலிட்டியில வந்து 40 மார்க் எடுத்தவங்களோட பேப்பரை மட்டும்தான் அடுத்து மதியம் அவங்க எழுதுற இந்த மெயின் பேப்பரை கரெக்ஷன் பண்ணுவாங்க. அப்ப காலையில் நம்ம எழுதிட்டு மதியம் எழுதுறதுக்குள்ளேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருமா மேடம்? அதுக்குள்ளேயே கரெக்ஷன் பண்ணிட்டு நம்மளெல்லாம் மார்க் வாங்காட்டி அலோவ் பண்ண மாட்டாங்களான்னா, அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருமே நீங்க எக்ஸாம் எழுதுவீங்க. கரெக்ஷனுக்கு எல்லாரோடதையும் வாங்கிட்டு போயிருவாங்க. கரெக்ஷன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் தமிழ் எலிஜிபிலிட்டியை கரெக்ஷன் பண்ணுவாங்க. இப்போ அதுல 10,000 பேர்ல ஒரு 1000 பேர் 40 மார்க் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க. மினிமம் 40 மார்க் வாங்கலண்டா, அந்த 1000 பேரோட நம்பரை மட்டும் இந்த மெயின்ஸ்ல இருக்கிற அந்த 10,000 பேரோட ஆன்சர் சீட் இருக்குல்ல, அந்த 1000 பேரை மட்டும் இதுல ரிமூவ் பண்ணி விட்டுருவாங்க. அவங்களோட நம்பரை மட்டும் எடுத்து அவங்களோட OMR sheet எல்லாம் இன்வாலிட் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற 9000 பேரோட ஆன்சர் சீட்டை மட்டும்தான் கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா தமிழ்லயே 40 எடுக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேக்கண்ட் கிடையாது. அது வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ண ஒரு விஷயம்தான். அதுக்காக நடத்தப்படுறதான் அந்த எக்ஸாம். உங்களோட டவுட் எல்லாம் இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான சேஞ்சஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதே குரூப் 2Aவில் 2Aவோட மெயின்ஸில் நடக்க போகிற எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னா, சிபிடி பேஸ்டு எக்ஸாம் நடத்த போகிறாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். ஓகேவா? உங்களுக்கு எக்ஸாம் கம்ப்யூட்டரில் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் லேப் மாதிரி கொடுத்துருவாங்க. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். அந்த கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து லாகின் பண்ணி டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி அதை எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு நம்மளோட சேனலில் அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எப்படி எழுதுறதுன்னு. இதெல்லாம் மெயின்ஸ் வரும்போது, அதனால் இப்போ நம்ம குழப்பிக்க வேண்டாம். இப்போ சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, மெயின்ஸில் இருந்த தமிழ் ஆர் இங்கிலீஷை தூக்கி விட்டுட்டு ஃபுல்லாக ஜிகே ப்ளஸ் மேக்ஸ் மட்டும்னு வச்சுட்டாங்க. இன்னொன்று, இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மெயின்ஸ் எக்ஸாம் OMRல நடந்துச்சு. இப்போ வந்து அதை கம்ப்யூட்டர் பேஸ் தான் அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னா வேகன்சி ரொம்ப கம்மி தானே, அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால கம்ப்யூட்டர் பேஸ்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? உங்களோட டவுட் எல்லாம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே இன்டர்வியூ கிடையாது. இன்டர்வியூ கிடையாது. இந்த குரூப் 2 எக்ஸாம் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டு, குரூப் 2A வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படிலாம் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. எந்த ஒரு குரூப் 4 குரூப் 2 போஸ்ட் எதுக்குமே இன்டர்வியூவே கிடையாது. டைரக்டாக வந்து உங்களுக்கு போஸ்டிங் தான். உங்களுக்கு வந்து குரூப் 1க்கு மட்டும்தான் இன்டர்வியூ இருக்கும். சரியா? அதே மாதிரி ஸ்டெனோ இருக்குமா மேம், டைப்பிஸ்ட்டுக்கு இருக்கா மேம் அப்படிலாம் கேட்டீங்க. இதில் வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. குரூப் 4ல தான் உங்களுக்கு அந்த மாதிரி வரும். அப்புறம் அப்ளிகேஷன் எப்போ அப்ளை பண்ணலாம், ஓப்பன் ஆக மாட்டுது வெப்சைட்டில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ மதியத்துக்கு மேலே இல்லை ஈவினிங்கில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதை ஓப்பன் பண்ணிடுவாங்க. இன்னையிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் நீங்கள் போய் அதை வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க ஓப்பன் ஆகுதா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 2-3 டேஸ் கழித்து நீங்கள் அப்ளை பண்ணுறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா அதுலேயே அவங்க வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா இந்த 1 or 2 டேஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவங்க அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணி முடிக்கணும், அதுக்கப்புறம் போய் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? 1 மந்த் டைம் இருக்கு இல்லையா? அதனால நீங்கள் அதே கன்ஃபியூஷனில் இருக்காதீங்க. கொஞ்சம் பேர் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அதில் இருக்கிற நிறை குறைகள்லாம் தெரிஞ்சிரும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராப்பராக அப்ளை பண்ணிக்கலாம். சரியா?
இதுதான் நீங்க கேட்டது. அதே மாதிரி குரூப் 2 குரூப் 4 உள்ள டிஃப்ரென்ஸ் என்னது மேடம் சிலபஸில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். குரூப் 4லேருந்து குரூப் 2ல எதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கோ அதை மட்டும் நான் வந்து ஒரு வேற ஒரு கலரில் லைட்டாக மார்க் பண்ணியிருப்பேன். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து டிஃப்ரென்ஸு. திரும்ப திரும்ப வந்து கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸை நல்லபடியாக முடிங்க. அடுத்து மெயின்ஸுக்கு உங்களுக்கு தேவையான கைடன்ஸை நாங்கள் தாராளமாக கொடுத்துருவோம். நீங்கள் வந்து எப்பயும் படித்ததை தெளிவாக படிங்க. நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஹோப் என்ன அப்படின்னா, குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் சிலபஸ் வந்து கிட்டத்தட்ட 80-90% சேமாக இருக்கிறது ஒன்று தான் இப்போதைக்கு ஒரு மன ஆறுதல். நம்ம வந்து அப்படியே முழுசாக டோட்டலாக சேஞ்ச் ஆகி குரூப் 2க்கு வேற படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிருப்போம். ஆனால் அந்த அளவுக்கு பரவாயில்ல, படித்ததை திரும்ப நல்லா ரிவைஸ் பண்ணணும், கொஞ்சம் டீப்பாக படிக்கணும் அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரூப் 2 ஏவுக்கு குரூப் 2 எக்ஸாமுக்கு தான் ஜென்ரல் இங்கிலீஷ் படித்தவங்க டைரெக்டாக எக்ஸாம் எழுத வராங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்ரெடி குரூப் 4 எழுதி ஜென்ரல் தமிழ் எழுதினவங்களுக்கு சொல்கிறேன் நான், குரூப் 4 எழுதி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு அதில் ஒரு ஐடியா இருக்குது. அப்போது ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி ரொம்ப நாளாக படிக்கிறாங்க மேடம் அப்படின்வீங்க. அவங்கள மாதிரியே தான் நீங்களும் படிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க. ஜென்ரல் தமிழும் குரூப் 4க்கு படிச்சிருக்கீங்கல்ல, அதே மாதிரி தான் அவங்களும் படிச்சிருக்காங்க. உங்களுக்காவது ஒரு வாட்டி வந்து டெஸ்ட் எழுதி பார்த்து ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு. அதுல வந்து நிறைய பேர் புதுசா எழுதுறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதை விட முக்கியமானது ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த குரூப் 2 எக்ஸாம்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ரோல் பிளே பண்ண போற விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, அதுதான் PSTM, person studied in Tamil medium. அதாவது உங்க குரூப் 4ல இந்த PSTM வந்து பெருசா வந்து வேலிடா இருக்காது. ஏன் அப்படின்னா 10th standard குவாலிஃபிகேஷன் போது அதுவும் ஜென்ரல் தமிழ் மட்டும்தான் இருந்ததுனால மேக்சிமம் தமிழ் படிச்சவங்க தான் அதை அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதனால அதுல பெருசா டிஃப்ரென்ஸ் வராது. ஆனா குரூப் 2 2Aல நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். ஒவ்வொரு வாட்டியும் இங்கிலீஷுக்கு வந்து கொஸ்டின்ஸ் ஈஸியா போயிருது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நான் வந்து ஆக்சுவலாக ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், பட் நான் இங்கிலீஷ் சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா இங்கிலீஷ் கொஸ்டின் ஈஸியாக வருதுன்னா இன்னொரு பக்கம் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு PSTM கிடைக்குது. இப்படி ஏதோ ஒரு சான்சஸ் இருக்கு, அதை நம்ம புடிச்சுக்கிறணும். சரியா? அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி தான் மேலே போக பார்க்கணும். நம்ம வந்து TNPSC பண்றது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பு தான். ஸ்டூடெண்ட்டோட மனநிலைமையே புரிஞ்சுக்காம, அதாவது ஒரு கொஸ்டின் எடுக்கிறது நம்மளை கொஸ்டின் எடுக்க சொன்னா கூட ஒரு ப்ராப்பரா எடுப்போம். அந்த கொஸ்டின் கூட எடுக்க முடியாத அளவுக்கு நாலேஜ் இருக்கிற மாதிரியா TNPSCல இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா அதை விட நல்லா படிச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறவங்களுக்கு பேசிக்கான வேலை கூட கிடைக்க முடியாத நிலைமையில இருக்கும்.
ஓகேவா? அதனால நீங்க அதெல்லாமே மறந்துருங்க. நம்ம வந்து எவ்வளவுதான் கத்துனாலும் இப்போ அவங்க அடுத்தடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்க போறாங்க. அதனால குரூப் 4ல நடந்த விஷயத்த இதோட விட்டுட்டு அடுத்து குரூப் 2க்கு எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்க. ஏன்னா யாரு அந்த இதை மறந்துட்டு அடுத்த லெவலை தாண்டி போக போறாங்களோ, அதுக்கு எஃபர்ட் போட போறாங்களோ, அவங்க தான் இந்த 645 வேகன்சியை வந்து ஃபில் பண்ணி அடுத்த ஜாப் வாங்க போறாங்க. அந்த 645க்குள்ள நம்ம ஒரு வேலையை வாங்கிட்டு இதோட இந்த இதை முடிக்க போறோமா, இல்ல இப்படியே பேசிக்கிட்டே வருஷங்களை ஓட்டிட்டு இருக்க போறோமா அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. அவங்க TNPSCக்கு இதனால எந்த ஒரு நஷ்டம் கிடையாது. பட் நம்ம புலம்பி நம்ம காலத்தை தான் வீணாக்கிடுறோம். இதுக்குள்ள வரணும்னு முடிவு பண்ணியாச்சு. TNPSCயை பொறுத்த வரைக்கும் ரெண்டே பேர் தான், ஜெயிச்சவங்க தோத்தவங்களே கிடையாது. உள்ள வந்த எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி என்னால இதுக்கு படிக்கிறதுக்கும் பொறுமை வேணும், எவ்வளவோ டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான கெப்பாசிட்டி வேணும், எத்தனையோ வேலைகளுக்கு நடுவுல எல்லா சந்தோஷத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு TNPSC படிக்கணும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நீங்க இதுக்குள்ளேயே வாரீங்க. அந்த அளவுக்கு அப்ப உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு நீங்க உங்களை நம்புறதுனாலதான் இதுக்குள்ள வந்திருக்கீங்க. அதனால அதுலயே ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு வெற்றியாளர் தான். அதாவது மத்தவங்கள விட இப்ப 15 லட்சம் பேர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கல்ல குரூப் 4க்கு. அப்போ இந்த தமிழ்நாட்டுல 8 கோடி பேர் இருக்கும். 8 கோடி பேர்ல அந்த 15 லட்சம் பேரால மட்டும்தானே என்னால இதை பாஸ் பண்ண முடியும்னு நினைக்க தோணுச்சு. அப்ப அந்த லெவல்ல நீங்க ஸ்பெஷல் தான். சரியா? எல்லாத்த விட நீங்க நாலேஜபிள் தான். உங்க வீட்டுல நீங்க ஒருத்தர் தானே எக்ஸாம் எழுதுறீங்க, அப்ப நீங்க நாலேஜபிள் தான். அதை நம்புங்க. அதனால TNPSCக்குள்ள வந்துட்டா வெற்றி தோல்வி கிடையாது. ஜெயிக்கிறவங்க ஒண்ணு கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி நின்னு வேலையை வாங்குறவங்க, இன்னொருத்தவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி விரக்தியில, வீட்டு சூழ்நிலையோ இல்ல TNPSC மேல இருக்க விரக்தியிலையோ வெக்ஸ் ஆகி இடையிலேயே போறவங்க. இந்த 2 பேர் தான் இருக்காங்க. மத்தபடி எல்லாருமே அறிவானவங்க தான். அதனால நீங்க நின்னு ஜெயிக்க போறீங்களா இல்ல இடையிலேயே வெளியே வர போறீங்களா அப்படிங்கறத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. எத்தனை எக்ஸாம் வேணாலும் வரட்டும், நம்ம எழுதி பார்க்கலாம். ஓகேவா? எங்களுக்கு கொடுத்தே தானே ஆகணும். ஒரு கட்டத்துல போஸ்டிங் வந்து தானே ஆகணும். அந்த போஸ்டிங் உங்களுக்கு வரும். தைரியமா படிங்க. இன்னும் 75 நாள் இருக்கு. தாராளமா டைம் பிளான் பண்ணி நீங்க படிக்கலாம். நான் ஸ்டடி பிளானு, நம்மளோட சேனல்ல நம்ம கொடுக்க போற டெஸ்ட் பேட்ச் எல்லாத்த பத்தியும் அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். தாராளமா நீங்க வந்து இதை பத்தி யோசிக்காம அடுத்த எக்ஸாம், ஏன்னா நிறைய பேர் மேம் இல்லை நான் வெளியே போறேன், எனக்கு வந்து இது பிடிக்கல, நான் வந்து இது நம்பல, இவ்வளோ வேகன்சில எனக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லைன்னு இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாங்கணும். ஓகேவா? ஈஸியா கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். அது வந்து நம்மளுக்கு இப்ப தேவையான ஒரு விஷயம் கண்ணு முன்னாடி இருக்குன்னா, நான் 10 அடி இருந்தாதான் எடுப்பேன்னு சொல்லுவோமா? 2 அடி தள்ளி இருந்தா அந்த 2 அடியை கஷ்டப்பட்டு கூட தள்ளி போய் தான் நம்ம எடுத்தாகணும். ஓகேவா? அதுக்கு நீங்க எல்லாருமே ரெடி ஆகுங்க. நம்மளோட சேனல்ல உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லாம உங்களை கொண்டு போறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அழகா அந்த 75 நாள்ல நீங்க புதுசா இதுக்குள்ள வர்றீங்கன்னா கூட உங்களால படிச்சு கிளியர் பண்ற மாதிரி ஒரு ஸ்டடி பிளானோட அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க இந்த சிபிடி டெஸ்ட்ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த சிபிடி மாதிரியே நீங்க ஃபோன்ல டெஸ்ட் ஈஸியா அட்டன் பண்ற மாதிரி மொபைல் ஆப்போட ரொம்ப மினிமமான அமௌண்ட்டோட உங்கள வந்து நான் ஃபேஸ் பண்றேன். அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு வீடியோல எல்லாமே டீட்டெயிலா சொல்லுவேன். உங்களுக்கு தேவையான PDF எல்லாமே அவைலபிளா குடுத்துருவோம். அதுக்கான வீடியோ அடுத்து வந்துட்டு இருக்கு. நம்ம சேனல தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து இன்னொரு வீடியோல உங்கள மீட் பண்றேன். Thank you. By.